அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாத்து ஹைரு மௌலூஇன். அல்லாஹ் தனது அடியார்களின் மீது விதித்த கடமைகள் அனைத்திலும் தொழுகைதான் சிறந்தது. அப்படிப்பட்ட தொழுகையை தொழுதால் என்ன பயன், அந்த தொழுகையை விட்டால் என்ன தண்டனை என்பதை பற்றி தான் நான் பேசப் போகிறேன். தொழுகை என்பது இஸ்லாத்தினுடைய தூண். உதாரணமாக நாம் இப்போது ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறோம் என்றால் அதற்கு நான்கு தூண்கள் தேவை. அதற்கு நடுவாயில் உள்ளதுதான் இந்த தொழுகை. இந்த தொழுகையை சரிவர பேணி தொழுதோம் என்றால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நம்முடைய தேவைகளும் நிறைவேறும். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்தேன். அப்போது அவர்கள் இவ்வாறே ஒரு மரத்தின் காய்ந்த இலை பிடித்து குலுக்கினார்கள். அதில் உள்ள இலைகள் எல்லாம் உதிர்ந்து விட்டன. அப்போது சல்மானே, நான் ஏன் இப்படி செய்தேன் என்று நீர் என்னிடம் கேட்கவில்லை என்றார்கள். ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது, ஒரு முஸ்லீம் ஐந்து நேர தொழுகைகளையும் சரியாக நிறைவேற்றினால் அவருடைய பாவம் இந்த மரக்கிளையை போன்று உதிர்ந்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஹதீஸ் குதீசில் கூறுகிறான், நபியே, நான் உன்னுடைய உம்மத்தினருக்கு ஐந்து நேர தொழுகைகளையும் கடமையாக்கியுள்ளேன். அவற்றை சரியாக பேணி தொழுது வருபவரை சொர்க்கத்திற்கு அனுப்ப பொறுப்பேற்றுக் கொண்டேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இது வரைக்கும் தொழுகையை பற்றிய நல்ல நல்ல சிறப்பெல்லாம் நான் சொல்லிட்டேன். இது தொழுகிறவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ். சில பேர் தொழுகை விடவும் செய்வீங்க. அவங்களுக்காண்டி சில விஷயங்களை சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஒரு ஒருவருக்கு ஒரு தொழுகை தவறிவிட்டாலும் அது அவருடைய குடும்பமும் சொத்துக்களும் பறிக்கப்பட்டதற்கு சமமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது, தொழுகையை பேணி தொழுது வருபவர்களுக்கு அல்லாஹ் ஐந்து உபகாரங்களை செய்கின்றான். அவருடைய உணவு நெருக்கடி நீக்கப்படும், கபருடைய வேதனை அகற்றப்படும், கியாமத்து நாளில் அவருடைய வலது கையில் அஹ்மால் நாமா செயலோடு கொடுக்கப்படும். அவர் சிராத்துல் முஸ்தகிம் என்ற பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து செல்வார். விசாரணைகள் இன்றியே சொர்க்கத்திற்குள் நுழைவார். தொழுகை விஷயத்தில் அசட்டை செய்பவர்களுக்கு பதினைந்து தண்டனைகளை கொடுக்கின்றான். அவற்றில் ஐந்து உலகிலும், மூன்று மரண சமயத்திலும், மூன்று கபரிலும், மூன்று கபரில் இருந்து வெளியே வரும்போதும் கொடுக்கப்படும். உலகில் கொடுக்கப்படும் ஐந்து தண்டனைகள்: எவர் ஒருவர் தொழுகவில்லையோ அவருடைய வாழ்வில் பரக்கத்து நீங்கிவிடும். நல்லடியார்களின் துஆவில் இவருக்கு பங்கு இருப்பதில்லை. இவரது நற்செயலுக்கு பிரதிபலன் கிடைக்காது. மரண சமயத்தில் கிடைக்கும் மூன்று தண்டனைகள்: எவர் ஒருவர் தொழுகவில்லையோ அவர் இழிந்த நிலைமையில் மரணம் அடைவார். பசியுடன் மடர் மரணம் அடைவார். கடல் நீர் முழுவதையும் குடித்தாலும் தாகம் தீராத அளவுக்கு மரணம் அடைவார். கபரில் கொடுக்கப்படும் மூன்று தண்டனைகள்: விலா எலும்புகள் ஒன்றோடொன்று சேரும் அளவுக்கு கபர் அவரை நெருக்கும்.
கபரில் நெருப்பு மூட்டப்படும். அதில் அவர் இரவும் பகலுமாக நெருப்பு கங்குகளின் மீது புரண்டு கொண்டிருப்பார். கபரில் அவர் மீது ஒரு பாம்பு சாட்டப்படும். கபரில் இருந்து வெளிவந்த பின்னால் கொடுக்கப்படும் மூன்று தண்டனைகள். அல்லாஹ்வின் கோபம் அவர் மேல் உண்டாகும். கடுமையான விசாரணை செய்யப்படும். பின் அவர் நரகத்தில் தள்ளப்படுவார். அவரது முகத்தில் எழுதப்பட்டிருக்கும் மூன்று வரிகள்: அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றவனே, அல்லாஹ்வின் கடமையை பாழாக்கியவனே, உலகில் நீ அல்லாஹ்வின் கடமையை புறக்கணித்தாய், இங்கு அவனுடைய அருள் உன்னை புறக்கணித்து விட்டது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தொழுகையை விடுவதால் இவ்வளவு தண்டனைகள் இருக்கின்றன. இதுக்கு முன்னாடி தொழுகலனாலும் இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவது தொழுங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் சுவனத்திற்கு செல்ல அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்லு மன் அலைஹா ஃபான் குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். ஸதகல்லாஹுல் அஸீம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சக்கராத்துல் மௌத். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். இந்த உலகத்துல படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தேதான் தீரும். ஐனமா துதிரிக்குமுல் மௌத். நீங்க எங்கே இருந்தாலும் மரணம் என்ற ஒன்று உங்களை சந்தித்தேதான் தீரும். நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக இந்த மரணத்தை மறந்துவிட்டு ஓடி ஓடி சம்பாதித்தாலும் அல்லது இந்த மரணத்திற்கு பயந்து வலவ் குந்து ஃபி புரூஜி முஷையதா பலமான இரும்பு கோட்டையை கட்டிக்கொண்டு வாழ்ந்தாலும் அங்கேயும் இந்த மரணம் என்ற ஒன்று உங்களை சந்தித்தே தீரும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு எண்ணிக்கைக்குரிய நாளுக்கு தான். ஆதி நபியிலிருந்து ஆகிர் நபி வரைக்கும் யாருமே இந்த பூமியில இதுவரைக்கும் நிரந்தரமாக வாழ்ந்ததில்லை, வாழவும் முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை வணங்கக்கூடிய நல்லவராக இருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹ்விற்கு முற்றிலும் மாறுபட்டு நடக்கக்கூடிய தீயவராக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியை கற்றவராகவோ கற்காதவராகவோ ஏழையாகவோ பணக்காரராகவோ அமைச்சராகவோ அரசராகவோ என எந்த துறைகளில் இருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் இருந்தாலும் சரி, மரணம் என்ற ஒன்று அவரை சந்தித்தே தீரும். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையான குர்ஆனில் ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் கூறுகிறான், குல்லு மன் அலைஹா ஃபான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாம் ஒரு நாள் மௌத்தாகும். அதாவது இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லாம் ஒரு நாள் அழிந்தே தீரும். வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். பரக்கத் பொருந்திய அந்த கண்ணியம் மிகுந்த அல்லாஹு தாலாவை தவிர, அதாவது அண்ட சராசரங்களை படைத்த அந்த அல்லாஹுவை தவிர மற்ற இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் ஒரு நாள் அழிந்தேதான் தீரும்.